வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கீரை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான கீரை குழம்பு இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி இந்த கீரை குழம்பு. புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த கீரை குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கட்டை அளவு பசலைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்தமாரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பசலைக்கீரை இப்படி தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கும், கொஞ்சம் மீடியம் சைஸாகவும் இருக்கும் பசலைக்கீரை. நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணாதீங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் பாசிப்பருப்பும் போட்டுக்கலாம். நான் வெறும் துவரம்பருப்பு தான் போட்டிருக்கேன். நான் இந்த பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 6-7 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கீரைக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நான் செக்கு எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் செக்கு எண்ணெய் ஊற்றுறேன். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் நல்லா வதக்கிட்டு ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் 2 காஞ்ச மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது கூட போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் இப்போ தான் போட்டு வதக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து நான் தட்டி வச்சுருக்கேன். இதுமாதிரி தட்டி போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கூட பூண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுக்குங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரை எடுத்து போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு கட்டளவு போட்டிருக்கேன். நான் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ கீரை நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. கீரை வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போடுறேன். சாம்பார் பொடி போடுறேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. உப்பு இப்போ போட தேவையில்லை. இது வேகணும். கீரை வந்து ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும். பசலைக்கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். ஒரு 3 நிமிஷம் கீரை வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் கீரை நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்சோம் பாருங்களேன் பருப்பு, அது நல்லா கடைஞ்சி எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவு தேவையோ அந்த அளவு ஊற்றிக்குங்க. நான் வந்து குக்கரை க்ளீன் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் குக்கரை க்ளீன் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம் கீரைக்கு. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு காரமும் உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. நான் 2 காஞ்ச மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ பருப்பு போட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பருப்பு. ஏன்னா கீரையும் ஃபஸ்ட்டே நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். அதனால் ஒரு பருப்பு போட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம எல்லாமே தாளிச்சிட்டோம். இப்போ எதுவும் பண்ண தேவையில்லை. நெய் ஒண்டி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கீரை. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் புளி ஊற்றக்கூடாது. புளி ஊற்றணும், புளிப்பு டேஸ்ட் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா தக்காளி இன்னும் ஒரு தக்காளி கூட போட்டுக்கலாம். நீங்கள் புளியெலாம் ஊற்றுனீங்கன்னா நம்ம இது கீரை குழம்போட டேஸ்ட்டை மாற்றிடும் புளி ஊற்றுனீங்கன்னா. அவ்வளோதான். இப்போ கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க. இந்த கீரை குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி.
இப்போ தட்டில் நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த கீரை குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த கீரை குழம்பு. நல்லா பசங்களெலாம் நல்லா சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி போட்டு நீங்கள் ஊட்டினீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இதுக்கு சைட் டிஷ் வந்து வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் பொரியல் நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு அது எல்லாமே நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. இப்போ நெய் வந்து அந்த சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் கீரையில் ஊற்றி சாப்பிடுங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பாடு. அப்பளம் கூட வச்சு பசங்களுக்கு ஊட்டி விட்டால் நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் ரெசிபி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், லிங்க்கு தரேன், பார்த்துக்குங்க. நான் நிறையா வெண்டைக்காய் ரெசிபி இருக்குது, அதுமாதிரி நிறையா கீரை ரெசிபி இருக்குது, வீடியோவில் பார்த்துக்குங்க. இதோட அளவெல்லாம் ஐபட்டில் தரேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. என் வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.